ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் செய்ய போகிறது முட்டை பொரியல். அதுக்கு 4 பெரிய வெங்காயத்தை இது மாதிரி சின்னதாக நறுக்கி வச்சுக்கணும். 4 முட்டை. இப்போ ஒரு கடாயில் நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போது எண்ணெய் சூடாயிடுச்சு, நம்ம வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்குறதுக்காக உப்பு சேர்த்துக்கிடுவோம். இது போல் இன்னும் நல்லா வதக்கிக்கணும். இன்னும் கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். இது போல் நல்லா வெங்காயத்தை வதக்கிக்கிறணும். அடுத்து முட்டையை நம்ம டைரெக்டாக அப்படியே சேர்க்காம ஒரு சின்ன பவுல் எடுத்து தனித்தனியாக இந்த மாதிரி எடுத்து சேர்த்துக்கோங்க. எதனால் அப்படின்னாக்கும் சில நேரத்தில் முட்டை வீணாக போயிருக்கும், அதனால தான் சொல்கிறேன். அப்புறம் அனைத்து பொருளும் வீணாக போயிடும். அதனால் இந்த மாதிரி தனித்தனியாக நீங்கள் எடுத்து சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. இதே போல் எல்லா முட்டையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இப்போ அது கூட மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், உங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். உப்பு ஏற்கனவே சேர்த்துருக்கோம், அதனால் தேவையில்லை. பத்தலை அப்படின்னாக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம்.
ஒரு ஸ்பூன் மிளகுத்தூள், உப்பு கொஞ்சம் பத்தலை, கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. சாம்பார் சாதம், ரச சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும்.